Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. அண்ட் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸை பற்றி நான் நிறையா சொல்லியிருக்கேன். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் உங்கள் வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஐம்பொன் கொலுசு. ஜென்ரலாகவே ஐம்பொன் பாலிஷ் பண்ணி கொலுசு போட்டிருப்போம். அதுவே உங்களுக்கு 1 இயர் 2 இயர்ஸ்க்கெல்லாம் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே எல்லோரும் என்ன கேட்டிருக்கான், இது ரொம்ப அழகாக இருக்குது, இது என்ன கோல்டில் போட்டிருக்கேளா கொலுசு அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆக்சுவலி நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும் ஒரு சில விஷயங்கள். கோல்டில் வந்து போடப்படாது, தெய்வத்துக்கு மட்டும்தான் கோல்டில் இடுப்புக்கும் கீழே கோல்டில் போடலாம், மனுஷா போட்டுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். பட் போட்டுக்கிறவா நிறைய இருக்கா, that is different, அதை நமக்கு தேவையில்லை. பட் அந்த மாதிரி சொல்லுவா. அதனால உங்களுக்கு அந்த கொலுசு அருணாக்குடி எல்லாமே வெள்ளியில் தான் போடுவா. நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்துக்கோங்களேன். இதில் வந்துட்டு இந்த வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் வந்து பியூர் ஐம்பொன்னுலேயே உங்களுக்கு கொலுசு பண்ணியிருக்கோம். முதல்ல பாலிஷில் கொடுத்துட்டுருந்தா இது ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம டெய்லி யூஸ் போட்டுக்கலாம். அப்படியே இந்த ரிங்கு அந்த மாதிரி நாள் படப்பட அது அப்படியே பளிச்சுன்னு ஆயிண்டே இருக்குமே தவிர அது இது கலர் மங்கவே செய்யாது. பட் ஐம்பொன் நம்ம பாடியில் படுறது அதுவும் உங்களுக்கு நம்ம பாடிக்கு நல்லது இல்லையா? பஞ்சலோகம் அப்படிம்பா இல்லையா, அது ரொம்ப நல்லது ஆக்சுவலி. ஸோ இந்த ஐம்பொன் கொலுசு சின்னது இருக்க குழந்தைகளுக்கும் போட்டுக்கலாம், பெரியவாளுக்கும் போட்டுக்கலாம். ஐம்பொன் காப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் என்னெல்லாம் வேணும்னு நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இது நம்பர் இருக்குது, இதில் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். எப்படி வாங்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இந்த ஐம்பொன் கொலுசு போட்டுட்டாங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது இதுலேயே. அதே அந்த கிறிஸ்டலில் வேணும் அப்படின்னாலுமே நிறைய கலர் கிறிஸ்டல் இருக்குது. ரெட்டு, க்ரீனு, ப்ளூ அந்த மாதிரி கிறிஸ்டல்லையே ஐம்பொன் கம்பி வச்சு அழகாக கட்டி அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ராயலாக இருக்குது. ஒரு சில பேர் வந்து திக்கா போட்டால் பிடிக்காதும்பாங்க, அது மெல்லீஸாக அதை போட்டுட்டா அது ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு. ஸோ எந்த மாதிரி மாடல் வேணும் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. அண்டு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் சொல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் அனுப்புங்க அதை. அதுக்கப்புறம் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணேன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் இருக்குது, ரிங் இருக்குது, அது பேர் அடித்த ரிங் எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது. செயின் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. மாமி கோல்டு மாதிரியே இருக்குது மாமி, இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இது வாங்கின நேரம் நான் இன்னும் கொஞ்சம் நன்னா ஃபீல் பண்ணுறேன், பெட்டராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நிறையா பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்கா. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நீங்கள் கேட்டேன்னாக்கா பேங்கிள்ஸும் சரி, இல்லை நெக்லஸ்ஸு, ஹாரம் செட்டு, வேறு என்ன வேணும், ரிங்கு, அந்த மாதிரி என்ன டாலர் இருக்குது, சுவாமி டாலர் இருக்குது, சுவாமி சிலைகள் இருக்குது, காப்பு இருக்குது. அண்டு இந்த சூலாயுதம் நிறைய பேர் கேட்பாலே ஆற்றுல இது பண்ணுறது, அபிஷேகமெல்லாம் பண்ணுறதுக்கு அது எல்லாமே இருக்குது. என்னெல்லாம் வேணும்னு நீங்கள் கேட்டியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். And be happy, bye.